அப்படியே நம்மளும் அப்படியே வாங்கிட்டு வந்துடலான்ட்டு நம்மளும் குடு குடுன்னு வந்தாச்சு. எவ்வளோ நேரம் ஆகும்
நேரமா என்னன்னு தெரியல. கரெக்டாக எல்லா இடத்துலையும் போலீஸ் நிற்கிது. என்ன என்னன்னு தெரியல. இந்த எட்டாயிரம் ரூபா வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே கிளம்ப.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நம்ம கிளம்ப எழுந்திரிச்சு காரில் வந்து உட்காந்தாச்சு. கரெக்டாக மணி ஆறரை, கரெக்டாக மணி ஆறு முப்பது. சரியான குளிர் இருந்தாலும் அப்படியே லைட்டாக நடுக்கிட்டு தான் இருக்குது. கேமராலாம் கடற்கடன்னு ஆடுது தான். என்ன பண்ணுறது, இறுக்கி ஃபோனை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஓகே, நம்ம அப்படியே தண்ணி பிடிக்கிறதுக்கு தண்ணி கேனும் எடுத்தாச்சு. ஸ்கூல் முடிச்சுட்டு அப்படியே நம்ம முதலாளியோட ட்ரெஸ்ஸை அயன் பண்ண ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு தண்ணி வாங்கிட்டு முடிஞ்சால் இன்றைக்கி ஏதாச்சும் இட்லி சாப்பிடுவோம். ரொம்ப நாளாச்சு இட்லி சாப்பிட்டு. இட்லி சாப்பிட்டு அப்படியே அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு பார்ப்போம். சரி, நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. ஓகே, நம்ம ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாச்சு. ஸ்கூலில் விட்டுட்டு வந்து அடுத்து நம்ம முதலாளியோட ட்ரெஸ் எடுக்க போயிட்டுருக்கோம். என்ன இங்கே லேடிஸை பொறுத்த வரைக்கும் டிரைவிங்கில் வந்து ரெண்டு விதமான நமக்கு நன்மைகள் உண்டு, தீமைகளும் உண்டு. நன்மைகள் என்னன்னா, அவங்க வந்து எல்லாத்துலேயும் வந்து நம்மளை விட்டு மிந்தி போக மாட்டாங்க, நம்மளை போக விட்டுனா அவங்க போவாங்க. அதேமாரி தீமைகள் என்னன்னா, பதட்டமாயிடுவாங்க. சின்ன விஷயத்துக்கு பதட்டமாகி வண்டியை பிரேக் அடிச்சிருவாங்க. இதுமாரி நன்மைகளும் இருக்கு, நமக்கு தீமைகளும் இருக்கு. மற்றவங்கலாம் வந்து பாய்ஸ்லாம் வந்து வச்சிங்களா, நம்மளை விட்டு மிந்தி போக பார்ப்பாங்க. மிந்தி போயிட்டு ஓவர் டேக் பண்ணி இடிச்சிருவாங்க. இல்லைன்னா வந்து செல்ஃபோன் நோண்டிக்கிட்டு இதுமாரி போயிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து நமக்கு வழி விட மாட்டாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போகணும்னு நினைப்பாங்க. இதேமாதிரிலாம் இருக்கும். ஆனால் அப்படி அவங்க கிடையாது. லேடிஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா ஓகே தான். இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் போகணும், சரியா? அவங்க சின்ன ஒரு ஒரு ஆக்சிடென்ட், ஒரு சாதாரண ரோட்டில் பிரேக் அடித்தாலும் அவங்க டக்குன்னு பயந்துருவாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக நீங்கள் பின்னாடி போகிறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. நம்ம அடுத்து அப்படியே தண்ணி கேன் வாங்கிட்டு வரணும். எப்பா சரியான குளிர், காலம்பரே அப்படியே கோல்டாக இருக்குது. ஆரம்பிச்சுட்டுன்னு நினைக்கிறேன் சவுதியில் குளிர். இந்த பாருங்க, இருங்க காமிக்கிறேன். பனி மூட்டமாக இருக்கா? அது ஓ பாருங்க, எவ்வளோ பனி மூட்டமாக இருக்கு பாருங்க. நானே செல்லை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வண்டி ஓட்டிக்கிட்டே. இருந்தாலும் நம்ம சின்ன ஏரியாங்கிறதுனால நம்ம மெயின் ரோடு யூஸ் பண்ண முடியாது கையில் வச்சு. நம்ம பக்கத்தில் உள்ள தெருவுனால நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் யாரும் யூஸ் பண்ணாதீங்க, ஃபைன் வந்துடும். அதேமாதிரி புதுசாக வரவங்களுக்கு நல்லா சீட் பெல்ட் எல்லாம் போட்டுட்டு ஃபோனை கையில் எடுக்காதீங்க. கரெக்டான ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு, டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு கரெக்டாக போங்க. ஓகே வாங்க, நம்ம போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வரோம், வாங்கிட்டு வரோம்.
சூப்பராக இருக்குது பாருங்க இந்த பூவெல்லாம். முன்னாடி இந்த பூவெல்லாம் இல்லை, இப்போனா இப்போ இந்த பூவெல்லாம் வச்சுருக்காங்க. அழகாக ஃப்ளவர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குல்ல. அப்படி நம்ம பக்கத்தில் இருக்கிற welcome ஹோட்டலுக்கு தான் போகிறோம். எப்படி இருக்குது பாருங்க. ரொம்ப நாள் கழிச்சு இந்த பூலாம் பார்க்குறோம். இந்த பூலாம் செவந்தி பூ அது எல்லாம் பார்க்குறோம், செம்மையாக இருக்குது. ஓகே வாங்க welcome hotel போயிட்டு இட்லி வாங்கிட்டு வடை வாங்கிட்டு வரோம். சாப்பாடு வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், இட்லியும் அண்டு வடையும். பார்த்தீங்களா வாசலில் வந்து வெளியில் கடை போட்டிருக்காங்க. Welcome hotel வாசல் எப்போதுமே கடை இருக்கும் இங்கே. அப்புறம் பங்களாதேஷ் ஒரு ஆள், நம்ம இந்தியா ஆள், தமிழ் ஆள் ஒரு ஆள் போட்டிருந்தாங்க கடை. எப்படி இருக்கு பாருங்க. துண்டு ஷார்ட்ஸு எல்லாமே இருக்கும், ஜாக்கெட் ஜர்க்கின்னு எல்லாம் இருக்கும். என்ன ரேட்டு நம்ம அடித்து வாங்கினா நாற்பத்தஞ்சு ரியால் ஐம்பது ரியால் வரும். அது முப்பது ரூபா முப்பது ரியால் கூட நம்ம வாங்கலாம்ப்பா, நல்லாயிருக்கும். இதான் நான் போன வாட்டி கேட்டேன். நான் இந்த இந்த இதான் கேட்டேன், இந்த ஒர்க்கில் இதான் கேட்டேன். ஆனால் ரேட்டு கொஞ்சம் கூட இருந்தனால நான் வாங்கலை. பார்ப்போம், அடுத்த வாட்டி செக் பண்ணி பார்ப்போம் ரேட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கணும். இது நல்லா இருக்கும், ஓகே தான், சூப்பராக இருக்குது. அடுத்தது பாருங்க, பர்ஃப்யூம் செக்கார் வேணும்.
अच्छा वाला लगा, अच्छा वाला
ம் எல்லாருக்கும் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ओके ओके।
இது தமிழ் ஆளு ஜாக்கெட்டு, இது நல்லா இருக்குது. கருப்பு எல்லாம் கலர் இருக்குது, செம்மையாக இருக்குது. க்ரீனில் இருக்குது, எல்லா கலர்லேயும் இருக்குது. சரி வாங்க உள்ளே போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க. நான் அப்போது யூஸ் பண்ண சோப்பு சிந்தாலு, சிந்தாலே நம்ம எடுத்தாச்சு, ரெண்டு எடுத்தாச்சு சிந்தால் சோப்பு, அவ்வளோதான். அப்புறம் மசாலா வந்து சிக்கன் மசாலா இல்லை நம்ம ரூமில். கரம் மசாலா இருக்குன்னு நினைக்கிறேன், ஆனால் சிக்கன் மசாலா இல்லை. எல்லாமே ஆச்சி கம்பெனி தான், நம்ம ஊருக்கு கம்பெனி தான் எல்லாம். இட்லி பொடி இருக்கே பரவாயில்லையே, நம்ம தோசைக்கு வாங்கிக்கலாமே. தோசைக்கு வாங்கிட்டு இட்லி ஊற்றிக்கலாம்ல. சி சாரி, தோசை ஊற்றிக்கிட்டு இட்லி பவுட்ரு வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ரொம்ப இன்றைக்கி ரோலிங் ஆகுது. ஓகே, இட்லி பவுட்ரு இருக்குது, செம்ம. இது ஒன்று. அப்புறம் வந்து ஜீரகம் இல்லை, ஜீரகம் வாங்கிக்கணும். ஒரு சிக்கன் மசாலா எடுத்துருமா, சிக்கன் குழம்பு மசாலா. ஓகே எடுத்துகிட்டு வாங்க, கிளம்புவோம். மணி வேறு ஆகிட்டு, டக்கு டக்குன்னு எடுப்போம் வாங்க. இது எவ்வளோ? இது ஒரு அஞ்சு, இது ஒரு அஞ்சு. ஓகே, இதாக இருக்குது பாருங்க தண்ணி can. Empty வச்சுட்டு ஃபுல்லாக எடுத்துக்க வேண்டியதான். இது ஒரு தண்ணி கேன் வந்து எட்டு ரியால். நம்ம ஊர் காசுக்கு அப்படியே கால்குலேஷன் பண்ணிங்க, இருபத்தி மூணு ரூபா, இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா கால்குலேஷன் பண்ணிங்க. வாங்க எடுத்துகிட்டு கிளம்புங்க, மணி வேறு ஆகிட்டு. நம்ம இப்போ ஓனரோட ட்ரெஸ்ஸை எடுக்கிறதுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த பாருங்க, இதுதான் ட்ரெஸ் அயன் பண்ண கொடுத்தோம். நம்ம எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஓகே, எடுத்துகிட்டு இருக்காப்புல நம்ம தம்பி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இட்லி வாங்கிட்டு வந்தோமா, அப்படியே ஒரு வடை ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு. பாக்கி சட்னி சாம்பார் எல்லாம் உள்ளே இருக்குது. நம்ம வாங்கிட்டு வந்த இந்த இட்லி பொடியை செக் பண்ணணும், எப்படி இருக்குன்னு பார்க்கணும், பார்ப்போம். ஆனால் வந்து நான் இது வரைக்கும் செக் பண்ணதில்லை. இட்லி பொடி இங்கே வந்து நான் சாப்பிட்டது கிடையாது, இது வரைக்கும் நான் சாப்பிட்டது கிடையாது, ஹோட்டலில் கூட சாப்பிட்டது கிடையாது. பட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆச்சி கம்பெனியில் தான் வாங்கியிருக்கேன், ட்ரை பண்ணி பார்ப்போமா? வாங்க சாப்பிட்லாம். கடையிலேருந்து நம்ம இட்லி வாங்கிட்டு வந்தோம்னா இட்லி பொடி அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் பக்கத்தில் ஏதாச்சும் நம்ம ஊர் கடை இருந்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க, நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, பிரமாதமாக இருக்குது.
நம்ம அப்படியே கேரிஃபோர் வந்திருக்கோம் மேடத்தோட. நமக்கு கொஞ்சம் ஜாமான் வாங்கணும் வாங்கணும்ல, அப்படியே நம்மளும் அப்படியே வாங்கிட்டு வந்துடலான்ட்டு நம்மளும் குடு குடுன்னு வந்தாச்சு. எவ்வளோ நேரம் ஆகும் மேடம்னு கேட்டேன். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸு சிக்ஸ் மினிட்ஸ் ஆகும்னாங்க. அதுக்குள்ளே நம்ம ப- வாங்கிட்டு வந்துடணும். வாங்க கேரிஃபோர் போயிட்டு என்னென்ன ஜாமான் வாங்குறோன்னு பா காமிக்கிறேன் உங்களுக்கு.
ம் இந்த வழியாக போயிடும். நம்ம இந்த வழி வந்து நம்ம போகக்கூடாது, இருந்தாலும் நம்ம இந்த வழியாக போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வழி வந்து கேஷியருக்கான வழி. பார்ப்போம், எதுவும் ஆஃபர்லாம் நம்ம செக் பண்ணல. டக்கு டக்குன்னு என்னென்ன இருக்கோ தூக்கிட்டு வந்துட வேண்டியதான். ஆமாம், என்னது இன்றைக்கி ரொம்ப காலியாக இருக்குது இடமே, என்னன்னு தெரியலையே. சின்ன ட்ராலி எடுத்துக்கணும், பெரிய ட்ராலிலாம் இப்போதைக்கு யூஸ் பண்ண வேணாம். நம்ம சின்ன ட்ராலி எடுத்துகிட்டு டக்கு டக்கு டக்குன்னு கிளம்ப வேண்டியதான். அந்த இருக்கு பாருங்க சின்ன ட்ராலி. ஓகே, இது கையில் உள்ளது அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இதில் கையில் தூக்கிட்ட வேண்டியதான், ரொம்பலாம் பெருசு வேணாம். ஓகே வாங்க, ஒன்று ஒன்றா பர்ச்சேஸ் பண்ணுவோம். சுத்தமாக தக்காளி இல்லை ரூமில். தக்காளி ஏன்னா இங்கே எப்போதும் பார்த்தாலும் பெரிய பெரிய தக்காளி தான் இருக்கும். ஒரு அஞ்சு தக்காளி வாங்கி வச்சுக்க வேண்டியதான். கொஞ்சம் அஞ்சாறு தக்காளி வாங்கி வச்சுப்போம். ஒரு கிலோ அஞ்சு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா. வாங்க எடுப்போம். இந்த சிக்கன் வந்து நம்ம மிக்ஸ்டு பார்ட்ஸ் தான் எடுப்போம் எப்போதுமே. மிக்ஸ்டு பார்ட்ஸ் நல்லா இருக்கும். இந்த கம்பெனியில் எடுத்துருவோம். இது வந்து பத்து ரியாலு. எல்லாமே மிக்ஸ் பார்ட்ஸ்னால் எல்லாமே எல்லா பார்ட்ஸும் க ஒரே மாதிரி இருக்கும். ஒரே மாதிரி இருக்குங்கண்ணே, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுதான் இது பத்து ரியால். இது ஒன்று எடுத்து போவாங்க. மெயினாக நமக்கு ஆனியன் தான்ப்பா வேணும். எல்லாத்துக்கும் ஆனியன் முக்கியம், ஆனியன் முக்கியம். அதனால் பாருங்க, ஆனியன் வந்து ரெண்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா. ஆனியன் ஒரு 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 கிலோ போல் எடுத்துப்போம். இப்போதைக்கு எடுத்துப்போம், அப்புறம் வேணால் தேவைப்பட்டு எடுத்துப்போம். ஆனியன் சுமாராக தான் இருக்குது, பார்ப்போம். இல்லைன்னு இந்த பக்கம் ஆனியன் எடுத்துப்போம். இது ஒரே ஆனியன் தான், ரெண்டுமே ஒரே ஆனியன் தான். ஏதாச்சும் ஒன்று எடுத்துப்போம். புரோட்டீனுக்கு கொஞ்சம் உருளைக்கிழங்கு எடுத்துப்போம். உருளைக்கிழங்கு வந்து நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா. இதில் ஒரு கிலோ போல் எடுத்துப்போம். அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் புதினா எடுக்கணும். மின்ட்டும் கொஞ்சம் புதினாவும் எடுத்துப்போம். ரெண்டும் ஒன்று தான். புதினா ஒன்று எடுத்துகிட்டு கொத்தமல்லி அந்த பக்கம் இருக்குது, ரெண்டும் எடுத்துப்போம். வாழைப்பழம் எடுத்துப்போம். வாழைப்பழம் வந்து நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா. அப்படியே கால்குலேஷன் பண்ணிங்க, நம்ம ஊர் காசு இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசான்ட்டு. இது எப்போ பழுக்கிறது, நம்ம எப்போ சாப்பிட்றது, இதே வேலையாக இருக்குப்பா. எப்போ வந்தாலும் இங்கே கேரிஃபோர்லேயே தான் வந்து காயாக தான் இருக்கும் பழம். அது எப்போ பழுத்து நம்ம எப்போ சாப்பிட்றதுன்னு தெரியல, பார்ப்போம். அங்கே அங்கே கொஞ்சம் இருக்குது பழம், அது வேணால் போய் பார்த்துட்டு வருவாங்க. இங்கேயும் அப்படி தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. அங்கே விட்டு இங்கே கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி தான் இருக்குது. சரி வாங்க இங்கேயும் எடுத்துப்போம்.
கேட் நம்பர் ஒன்று, அதை நோக்கி இப்போ போயிட்டுருக்கேன். கேட் நம்பர் ஒன்று எங்கே? அங்கே தான் மேடம் இருக்காங்களாம். ஒன்று இதான் நினைக்கிறேன். ஆமாம், இதை நோக்கி தான் போயிட்டுருக்கேன். ஓகே வாங்க, உள்ளே போயிட்டு, சரி உள்ளே போயிட்டுங்கிறேன், ரூம் போயிட்டு பார்ப்போம். ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ரூமுக்கு வந்தாச்சு. எப்படி இதை இப்போ என்ன பண்ணணும், ஒன்று ஒன்றா ஸ்டோர் பண்ணுறது தான் நமக்கு வேலை. டைம் வேறு ஆச்சு. நான் மணி இப்போ ஒரு ஒன்றே காலுக்கு நம்ம ஸ்கூல் கிளம்பணும். ஓகே வாங்க, ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். கேட்டு அங்கே இருக்குது பாருங்க, அதான் கேட்டு. ஸ்கூலுக்கு வந்தாச்சு நம்ம. ஆனால் நம்ம வண்டி இங்கே தான் பார்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த பாருங்க, எல்லாம் ஃபுல்லு. என்னமோ தேட்டருக்கு வந்து உள்ளே படம் பார்த்துட்டு இருக்க மாதிரி ஃபுல்லு ஃபுல்லாக. இதை பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இருங்க மேலே தூக்கி காட்டுறேன். ஃபுல்லு, ஒரு இடத்துல கூட பார்க்கிங் கிடையாது. இந்த இடத்துல வண்டியை விட்டுட்டு இங்கே நின்றுக்கணும். ஏன்னா இந்த வண்டியும் இந்த வண்டியும் எடுக்கிற மாதிரி இருந்தேன்னா ஃபோட்டோ எடுத்து போலீஸில் அமுச்சு விட்ருவாங்க. அப்புறம் நமக்கு தான் ஃபைனு. அதனால் இங்கே வண்டி இதுமாரி போட்டிங்கன்னா, காருக்கு பின்னாடி போட்டிங்கன்னா இங்கேயே வெயிட் பண்ணுங்கள் காருக்கு பக்கத்தில். ஓகேவா? ஓகே, நம்ம பையனை, நம்ம பையங்கிறன்னு சாரி, ஓனர் பையனை அழைச்சிட்டு ஊருக்கு. சென்டர் பாயிண்டில் ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தா ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. எல்லாம் சும்மா ஒரு பத்து ரியாலு, அப்புறம் ரிட்டன் கொடுத்த ட்ரெஸ்ஸு, ரிட்டன் கொடுத்த ஷூவு, இதை தான் இருக்கே தவிர வேறு எதுவுமே போட மாட்றாங்க. இது என்னமோ ஆஃபர் தான் போட்டிருக்காங்க. பட் ஆனால் என்னன்னு தெரியல நமக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பொரிச்சிட்டு இருக்கேன், வாங்க சாப்பிட்லாம். சிக்கனு அப்புறம் சாம்பார் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். சாம்பார் அண்டு சிக்கன் பொரிச்சது நல்லா இருக்கும். கடையில் சாப்பிட்றது வீட்டில் சாப்பிட்டாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். Sambar and chicken sixty five. Sixty five வந்து நான் சுமாராக தான் செஞ்சேன், இருந்தாலும் பக்காவாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.
இந்த ஐநூறுரூவாய்க்கு நம்ம மேடத்துக்கு சேஞ்ச் வேணுமா? நூறு நூறுரூவாய் வேணுமா? இது நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ தம்மா வரும்? கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி சொச்ச ரூபா வரும் இந்த ஒரு நோட்டு. இதுதான் சவுதி ரியால் ஐநூறுரூவா பார்த்துங்க. வாங்க சேஞ்சு மாற்றிட்டு வருவோம். கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
கரெக்டாக மேடம் குயிக்லி குயிக்லின்னு சொல்லும் போது தான் இந்த பாருங்க, இந்த ரோடு ஃபுல்லாகவே டிராஃபிக் ஆகுது. நம்ம நேரமாக என்னன்னு தெரியல. கரெக்டாக எல்லா இடத்துலையும் போலீஸ் நிற்கிது. என்ன என்னன்னு தெரியல. யாராச்சும் விஐபி போகிறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. இந்த ரோடு ஃபுல்லாகவே பாருங்கள், ஒரு கார் கூட போகல. எல்லாமே இந்த இந்த வழியாக மாற்றி விட்டாங்க. ஏ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேறு மேடம் ஃபோன் பண்ணிடுவாங்க, என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்ட்டு. நேரத்தை பாருங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு எக்ஸிட்லேயும் கரெக்டாக போலீஸ் நிற்கிறாங்க. என்ன யார் வரா என்னன்னு தெரியல. நம்ம நேரம் தான் அது. என்னைக்கு சீக்கிரங்கிறாங்களோ அன்றைக்கி தான் கரெக்டாக நமக்கு இதுமாரி ஆகும். இன்னும் எவ்வளோ நிமிஷம்? அஞ்சு நிமிஷம் தான் காட்டுது, பார்ப்போம்.
நம்ம ஒரு இப்போ ஒரு ஒரு செப்பல் கடைக்கு வந்திருக்கோம். இதோட விலை என்ன தெரியுமா? நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரரூவா. இந்த பாருங்க மாடல் பாருங்கள், எட்டாயிரரூவா. இது டிஸ்கவுண்ட் போக எட்டாயிரரூவாயும். அப்போ உண்மையான விலை எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. இந்த எட்டாயிரரூவா வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இதுதான் என்னோட இன்னையோட காஸ்டியூமு. ஷூ போடல, டைம் ஆயிடுச்சுன்னு ஷூ போடல. சரி வாங்க, ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே கிளம்புவோம். நமக்கு இன்னும் டியூட்டி முடியல. பக்கத்தில் உள்ள தனுப்பு வந்திருக்கோம். ஆனால் நமக்கு இன்னும் டியூட்டி முடியல. ஏதாச்சும்.
வரட்டா.